ஒன்பது லட்சம் சதுர அடியில் பரப்பளவு கொண்ட அரங்கில் இதுவரை எந்த மாநாடும் நடைபெற்றதில்லை. இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாடு வரலாறு படைத்துள்ளது. இதனால் உலக சாதனையாகவும் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. தற்போது மாநாட்டு ஒருங்கிணைப்பாளரும் நம் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருமான திரு கே என் நேரு அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு.
இளைஞரணியுடைய மாநில துணை செயலாளர்கள் இளைஞரணி செயலாளரோடு இணைந்து செங்கோலை வழங்குகிறார்கள் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு. தமிழ்நாட்டில் ஒரு நல்லாட்சியை தந்து கொண்டிருக்கக்கூடிய நல்லாட்சி நாயகன் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த செங்கோல் இளைஞரணியினரால் வழங்கப்படுகிறது.
கிழக்கிலே ஒரு வெளிச்சம் தோன்றுதே, உதயமானது வாழ்க்கை. இளைய படையே எழுந்து வருகவே, கழகம் காப்போம்.
இளைஞரணியினுடைய மாநில துணை செயலாளர்கள் இணைந்து நம்முடைய மாநில இளைஞரணியுடைய செயலாளர் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு செங்கோல் நினைவு பரிசாக தருகிறார்கள்.
எங்கள் வாழ்வாக ஆச்சு, உதயம்தான் எங்கள் பாதையாச்சு. எமக்கு தலைவன் நீ அல்லவா, தமிழே தான் இங்கு எங்களின் மூச்சு. திராவிடம்தான் எங்கள் வாழ்வாக ஆச்சு, உதயம்தான் எங்கள் பாதையாச்சு. எமக்கு
மாவட்ட அமைப்பாளர் திரு வீரபாண்டி பிரபு அவர்கள் நம்முடைய மாநில செயலாளர் அவர்களுக்கு செங்கோல் பரிசாக தருகிறார். மாநாட்டு பொறுப்பாளர் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் திரு கே என் நேரு அவர்கள் நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு இதோ நினைவு பரிசு வழங்குகிறார்.
கிழக்கிலே ஒரு வெளிச்சம் தோன்றுதே, உதயமானது வாழ்க்கை.
அவரோடு சேலம் மாவட்ட கழகத்தைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் திரு எஸ் ஆர் சிவலிங்கம், திரு செல்வகணபதி
இளைய படையே எழுந்து வருகவே, கழகம் காப்போம்.
உள்ளிட்டோர்களையும், அதே போல் சேலம் மத்திய மாவட்ட கழக செயலாளர் உள்ளிட்டோர்களையும்
மூச்சு திராவிடம்தான் எங்கள் வாழ்வாக ஆச்சு, உதயம்தான் எங்கள் பாதையாச்சு. எமக்கு தலைவன் நீ அல்லவா, தமிழே தான் இங்கு எங்களின் மூச்சு. திராவிடம்தான் எங்கள் வாழ்வாக ஆச்சு, உதயம்தான் எங்கள் பாதையாச்சு. எமக்கு தலைவன் நீ அல்லவா, கிழக்கு தூரம்
திரு கே என் நேரு அவர்கள் வாளும் கேடயமும் அளிக்கிறார். நம்முடைய இளைஞரணி செயலாளருக்கு வாளும் கேடயமும் நினைவு பரிசாக மாநாட்டை மிகச் சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் கே என் நேரு அவர்கள் இளைஞரணி செயலாளருக்கும் நம்முடைய தமிழக முதலமைச்சருக்கும் வீர வாளும் கேடயமும் நினைவு பரிசாக வழங்கப்பட்டிருக்கிறது.